அது அப்புறம் இந்த கத்தில சில விஷயங்கள் த்வயம் அர்த்தானுசந்தானே சதசவம் வக்தா அப்படின்னு ஒரு இது. இந்த துவயத்தினுடைய அர்த்தத்தை எப்பவும் அனுசந்தானம் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. அதுக்கு விவரணம் பண்ணிட்டே வச்ச துவயவச்சனஸ்ய சாஸ்திரிய கர்மாந்தர அனுபரோதேன யதாவசரம் உபனிபாதாத்து. இப்போ எப்ப பார்த்தாலும் சதைவம் வக்தா, எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லா காலத்துக்கும் சொல்லிட்டு இருக்கா. சந்தியாவந்தம் பண்ணி சந்தியானத்துக்கு இது சொல்லிட்டு சந்தியாவந்தத்துக்கு முடிவுல ஜபம் பண்ணணும், ஜப சொல்றதுல பண்ணணும். எப்போ பார்த்தாலும் சந்தியாவந்தம் பண்ணி அப்படின்னு அதுதான் சொல்லிட்டு துவயவச்சனஸ்ய சாஸ்திரிய கர்மாந்தர அனுபுறது, சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட கர்மாக்களுக்கு விரோதம் இல்லாத தோணும். சந்தியானம் பண்ணிட்டு இல்லை நான் இப்போ துவயம் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன், சந்தியானத்தை விட்டுறேன் அப்படின்னு சந்தியானத்தை மட்டும் சந்தியானத்தை பண்ணணும். அதுக்கப்புறம் ஜப பிரணத்தை வந்து அது பண்ணணும். அதனால அதுக்கு தடங்கள் இல்லாம யதாவசரம் உபநிபாதாது. அதனால சதாவசனம். அப்போ சதாவசனம்னா தூங்கி ஏதாவது தூங்கி போயிடுவோம். தூங்கி போயிட்டா அப்போ நமக்கு நம்மளே நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ எப்படி அப்போ சதான்ற அர்த்தம் என்னன்னா அதுதான் சொல்றேன். சதாவசனம் ஹி என்ன நித்ரா காலே, நீ தூங்குற சமயத்துக்கு கிடையாது. என்ன ஏன்னா தூங்குற சமயத்துல நினைக்கிறதே கஷ்டம். ஆச்சா? அதனால சரி மௌன விரதம் இருக்கான். மௌன விரத காலத்துல ஜபம் பண்ணின அப்படின்னா அந்த மௌன விரதத்துக்கு விரோதம் இருக்கு. அதனால அந்த காலத்துல அது சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்படி சதா அப்படின்னு சொல்றதுக்காக இந்த பாத்ரூம் போயிட்டு அங்கெல்லாம் சொல்லணும். எந்தெந்த சமயத்தை சொல்லணுமோ அந்த தான் சொல்லலாம் என்ன அப்படின்னு சொல்லி. அதனால என்ன மந்திராந்தராதி சாத்திய சமாராதனாதிகாரி தைரவு தது உபரோதாத்து அத்தா யதாவசரம் தத்ராத்தி, எப்பப்ப சமயமோ அந்த சமயத்துல சொல்லலாம் அப்படின்னா. இப்படி சில சில விஷயங்கள் அபூர்வமான விஷயங்கள்லாம் இதில் வியாக்கியானம் பண்ணப்படுது. அது என்னென்ன விஷயங்கள் இப்போ எடுத்த